அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாடு, kural எண் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. நாடென்ப நாடா வளத்தன, நாடல்ல நாட வளம் தரும் நாடு. ஒரு நாடு என்பது பிற நாடுகளை நாடி தன்னுடைய வளங்களை தேடாமல் இருந்தால், சொந்தமான வளங்கள் பெற்றிருந்தால் அது நாடு. அப்படியல்லாமல் பிற நாடுகளை நாடி வளங்களை பெற்றால் அது நாடு அல்ல. A country which has self sustainability in its wealth is called as country. If it seeks the help externally and makes it wealthy, then it cannot be called as a country. நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் அடிக்கடி சொல்கிற அறிவுரை, சுய புத்தி தான்ப்பா என்றைக்குமே சிறந்தது, சொல் புத்தி ஓரளவுக்கு உனக்கு வந்து துணை நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சுயமாக நீ யோசித்து எதையும் செய்து ஒரு முடிவெடுத்து சிந்தனை செய்து ஒரு முடிவை எடுத்து நீ செயல்படுத்தினால் நல்லதுக்கு ஆராய்ந்திருப்பாய். அந்த முடிவு உனக்கு நன்மையும் தரும், தோல்வியிலும் முடியலும் முடியலாம். ஆனால் நீ சுயமாக ஆராய்ந்ததினால் உனக்கு அது ஒரு படிப்பினையாவது கற்றுக் கொடுத்திருக்கும். அதனால் சுய புத்தி சுய சிந்தனை என்றும் சிறந்ததுன்னு பெரியவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க. அப்படித்தாங்க ஒரு நாடும் தன்னிறைவு பெற்று தற்சார்பு பெற்று இருக்கும் பொழுது அந்த நாடு சிறந்த நாடாகும். எதில் தன்னிறைவு? இயற்கை வளங்களில் தன்னிறைவு இருக்கணும். நல்ல மலை வளம் இருக்கணும், மழை வளம் இருக்கணும், மண் வளம் இருக்கணும். இதெல்லாம் இயற்கை வளம். செயற்கை வளமாக மனித வளம் இருக்கணும், உழைப்பு வளம் இருக்கணும், அறிவு வளம் இருக்கணும், அமைதி வளம் இருக்கணும். இதெல்லாம் செயற்கை வளங்கள். இந்த வளங்கள் எல்லாமே ஒரு நாட்டில் இருந்தது என்றால் அந்த நாடுதான் ஆகச்சிறந்த நாடாக இருக்க முடியும். மாறாக இது எல்லாவற்றிற்கும் அண்டை நாடுகளை பிற நாடுகளை பார்த்து கையேந்தி உதவுங்கள் என்று கேட்டால் அந்த நாடு ஒரு சிறப்பான நாடாக இருக்க முடியாது அப்படின்னு வள்ளுவர் அடிச்சு சொல்றார். அப்போ which are the self sustaining countries அப்படின்னு ஒரு கூகுளில் சர்ச் போட்டு கொடுத்தீங்கன்னா கேட்டிங்கன்னா தன்னிறைவு பெற்றுள்ள நாடுகள் எவை என்று கேட்டால் அது நான் பார்த்த வரைக்கும் மூன்று நாடுகளை அது பதில் சொல்கிறது. ஒன்று அமெரிக்கா, இரண்டாவது ரஷ்யா, மூன்றாவது பிரான்ஸ். இங் இங்கே எல்லாமே வந்து எல்லா வளங்களும் இருக்கான்னா அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அதிகப்படியான வளங்கள் கொண்ட நாடுகள் என்று அது சொல்கிறாங்க.
அரேபிய நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக இருக்குது. அந்த எண்ணெய் நம்பித்தான் உலக நாடுகளே இருக்குது. இப்போ அவர்களை அதிகம் நம்பக்கூடாது, ஏன்னா எண்ணெய் வளமும் குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிற காரணத்தினால தான் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் பல நாடுகளும் இந்தியா போன்ற நாடுகளும் அந்த மின்னணு வாகனங்களை நோக்கி, சூரிய எரிசக்தியை நோக்கி, ஒளிசக்தியை நோக்கி பயணம் செய்கிறார்கள். ஏன்னா சூரிய ஒளி எல்லா நாட்டிலையும் கிடைக்குது, பெரும்பாலான நாடுகளில் கிடைக்குது, இலவசமாக கிடைக்குது. அதை சேமித்து அதை ஒரு ஆக்க சக்தியாக பயன்படுத்தினாவே நம்ம வந்து இயற்கை வளம் பெற்ற நாடாக மாறிவிடுவோம், மற்ற நாடுகளிடம் கையேந்த மாட்டோம். எல்லாவற்றையும் பாதுகாத்தால் மழை பெய்யும், அங்கே மின்சாரம் உற்பத்தி ஆகும். இதையெல்லாம் அடிப்படையாக செஞ்சதுன்னா அந்த நாடு இயற்கை வளம் பெற்றிருக்கும், பிற நாடுகளிடம் சென்று கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்காது அப்படிங்கிறதான் ஐயன் சொல்றார். அப்ப நாடு, நம் நாடு, பாரத நாடு, இந்திய நாடு தற்சார்பும் தன்னிறைவும் கொண்டதாக இருக்க வேண்டும் என்றால் இங்கே இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், செயற்கை வளங்கள் பெருக்கப்பட வேண்டும். மாறாக இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டு செயற்கை வளங்களும் குறைக்கப்பட்டால் நிச்சயமாக இது ஒரு வல்லரசாக, நல்லரசாக இந்த நாடு இருக்க முடியாது. அப்போ அதை நோக்கி நம்ம நாட்டு தலைவர்களும் மக்களும் பயணிக்கணும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லியிருக்க அருமையான கருத்து. நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளம் தரும் நாடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், ரிஷி நேத்திராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடல்பாளையம், நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.